எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
வடகரைக்கு.
தென்காசி வடகரை.
ஆமா.
பக்ரீத்துக்கா?
இல்ல,
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க.
30 சொன்னாங்க, 25 முடிஞ்சது.
25. பல்லு வயசுல?
வயசெல்லாம் பல்லு சந்தை தான்.
பல்லு சேர்ந்தது. ஆட்டுக்கு எப்படி இருக்கும்?
ஆட்டுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எட்டையபுரம் ஒரிஜினல் கிடா. எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
இது 10 கிடாய் பார்த்து செலக்ட் பண்ணி ஆமா.
இதான் மனசுக்கு பிடிச்சோ? ரொம்ப பருங்கம்பா இருக்கா? திருக்கு போட்டுருக்கா?
ஆமா, தெருக்கு போட்டிருக்கா.
ஏய் தம்பி தூக்கிரும் பாத்து. ஒண்ணு செய்யாதா? வேலை வேலை பரவாயில்ல.
விலை பரவாயில்ல, கொஞ்சம்
முன்ன முன்ன ஆட்டுக்கு 32, 3 சேர்த்து 32. ஒரு ஆடு 2 கிடா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது தூத்துக்குடி போகுது.
தூத்துக்குடி. வளர்ப்புக்கா?
இல்ல, கருக்கடை தான்.
கசாப்புக்கு. எத்தனை கிலோ கறி இருக்கிற கிடாலாம் இது?
இதான் 17 கிலோ இருக்கும்.
ஒண்ணு ஒண்ணுமா இருக்கும்ண்ணே. நல்ல வளர்ப்பு, ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க.
ஆமா ஆமா.
எந்த ஊருக்கு போய் வாங்கிட்டு போறீங்க?
சமயபுரம் போனேன். சமயபுரம் போனேன்.
திருச்சி சமயபுரமா?
ஆமாண்ணே.
வியாபாரத்துக்கா?
வியாபாரத்துக்கு.
எவ்வளவுன்னு வாங்குனீங்க எட்டயபுரத்துல?
எட்டயபுரத்துல 10,500 வரை வாங்கிருக்கேன்.
ஒரு மரி.
ஆமாண்ணே.
அதை தாண்டி அங்க விற்க முடியுமா அண்ணாச்சி சமயபுரத்துல?
ஏதோ ஜவதம் புரியும்.
ஆனா நல்ல கிடா, ஒரிஜினல் ஒரிஜினல் மயிலம்பாடி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நாங்க பரமக்குடி பக்கம் பீக்கங்குறிச்சி.
எல்லா வாரமும் எட்டையபுரம் வருவீங்களா?
வாரம் வாரம் வருவோம்.
அதெல்லாம் கறி எத்தனை கிலோ இருக்கு?
கறி 5 கிலோ வரும்.
வளர்ப்புக்காமா?
வளர்ப்புக்காக கடைக்காக.
கறிக்காகும். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை எட்டையபுரம் சந்தை?
சந்தை வேகமா தான் இருக்கு.
உடனே இங்க இருந்து இப்போ உடனே கிளம்புவீங்களா?
கிளம்பிடுவோம். அது பண்ணைக்கும் போகும் சந்தைக்கும் போகும் சொல்ல முடியாது. போயில போற போக்குல எந்த மூடு இருக்கோ அந்த மாதிரி போயிடும்.
ஓ, சிலர் கேட்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனா வளர்ப்பு ஏத்த குட்டிகள்ல நல்ல நயம் குட்டிகள்னா.
வளர்ப்பு விட்டு நேற்று கூட பொள்ளாச்சி கொளிஞ்சாம்பரி கூட நேற்று ஒரு ஐட்டம் கொடுத்தா வந்திருக்கேன்.
எத்தனை கொடுத்தீங்க?
நேற்று ஒரு 50 குட்டி கொடுத்துருக்கு.
எத்தனை வருஷமா வியாபாரம் பாக்கியா?
நான் 10 வருஷமா பாக்குறேன்.
வாங்குனவங்களுக்கு லாபமா நான் வித்தவங்களுக்கு லாபமா?
வித்தவங்களுக்கு லாபம்.
எந்த ஊருக்கு?
புளியங்குடி.
புளியங்குடி.
புளியங்குடி பக்கம் புண்ணியாபுரம்.
புண்ணியாபுரம். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி வாங்கியிருக்கேன்.
என்ன காரணம் எட்டையபுரம் வந்து வாங்கியிருக்கீங்களா?
இந்த பொட்டுக்குட்டி வளர்க்கணும்னு ஒரு ஆசை. எங்க ஊர்ல செம்மராட்டம் குட்டி நிக்கி, என் ஆடு நிக்கினா நிறம் வந்து செவலை இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பொட்டுக்குட்டி இங்க வந்து வாங்கிட்டு போகணும்னு சொன்னது 8 8 ரூபா சொன்னாங்க.
ஆசை. ஒரு குட்டி 8000 ரூபாய்.
ஆமா.
முடிஞ்சது 7 7 7000 ரூபாய் ஒரு குட்டி.
7 7 ரூபான்னு முடிஞ்சிருக்கு. 7 7ன்னு முடிஞ்சிருக்கு.
3 7 21.
21.
எதுல கொண்டு போவீங்க?
பைக்ல தானாச்சு.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டுல வெள்ளாடு நிக்கி, வெள்ளாடு ஒரு 20 ரூபாய் நிக்கி, பசு மாடு 10 ஒரு 5 மாடு நிக்கி.
ஆடு வளர்ப்பு லாபமா பசுமாடு வளர்ப்பு லாபமா அண்ணாச்சி?
ரெண்டுமே நமக்கு வீட்டுக்கு தேவை.
தேவைதான். இதெல்லாம் என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? என்ன ஐடியா?
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் அடுத்த பக்ரீத்துக்கா?
பக்ரீத்.
பக்ரீத்துக்கு தான் புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடி வளர்த்து?
இதுக்கு முன்னாடி நம்ம லோக்கல்ல வாங்கி வளர்த்துக்கிட்டோம்.
என்ன ரகங்கள் வளர்த்தீங்க? அது
அது நாங்க லோக்கல்ல சம்சாரிட்டு 4 ரூபா 5 ரூபாய்க்கு வாங்குவோம். 15 ரூபா 16 ரூபா 17 ரூபாய்க்கு விற்போம்.
இது 7 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
அடுத்த வருஷம் 20 ரூபா 25 ரூபாய் விற்கணும்.
சரி, யூடியூப் சேனல் நான் பார்ப்பேன்.
அப்படியா? நான் பார்த்தா வந்தீங்களா?
பார்த்தேன்.
எப்படி இருக்கு நம்ம சேனல்?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குங்களா? சரி, ரொம்ப நன்றி. சரியான பக்ரீத் கிடானா?
ஆமா ஆமா.
இது என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது கீதாரி ரகண்ணே.
அப்படின்னா
பொட்டுக்கடாய் செம்பரில கீதாரி ரகம்.
இதா ரகம்னா சாத்தூரா?
ஆமா, சாத்தூர் சாத்தூர் கடாய்.
சாத்தூர் உள்ளதுதான். இது எவ்வளவு வயசுலாம் எப்படி இருக்கு?
இது இன்னும் பல் போடலண்ணே, 10 மாசம் குட்டி தான்.
10 மாசம் குட்டியா?
10 மாசம் குட்டி தான்.
அதுல எவ்வளவு வளர்ந்துருக்குண்ணே?
ஆமா.
ஆனா இதெல்லாம் எந்த ஊர்ல உள்ள குட்டிகள்?
இது திருநெல்வேலி பேட்டை.
ஓகே, உங்க சொந்த குட்டிகளா வளர்ப்பு குட்டிகள் தானே?
வளர்ப்பு குட்டிகள் 3 மாசத்துலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் அழகழகா இருக்க.
ஆமாம்
இன்னைக்கு சந்தைக்கு வந்து அழகு உங்க குட்டிகள் தான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
இவங்கெல்லாம் கேட்காங்களா இல்லாட்டா அவங்க கூட வந்தவங்க கேட்டுக்கு நல்லா கேட்டுட்டு இருக்காங்க.
இல்லை கேட்குறாங்க, இல்லை கேள்வி இருக்கு. ஆமாம் கேட்டுருக்கு.
இது எவ்வளவு சொல்றீங்க இந்த கிடா?
இது 30 சொல்கிறேன்.
சொல்லுத விலை
27
27னா ஃபைனல் பண்ணிடலாம்.
ஃபைனல். ஆமாம் 37.
37 சொல்லுது.
34னா ஃபைனல்.
34. இது எல்லாம் 25.
25.
எத்தனை குட்டி கிடக்கு அங்க இன்னும்?
இன்னும் 3 குட்டி கிடக்கு. மொத்தம் 9 குட்டி கொண்டு வந்தேன்.
எத்தனை வித்துருக்கு?
இல்லை இன்னும் இதுங்களா எல்லாம் கேட்டு கேள்வியில தான் இருக்குது.
இன்னும் விற்கல.
இப்போ தான் மக்கள் நடமாட்டம் இருக்குது. இவ்வளோ நேரம் நடமாட்டம் கிடையாது. இந்த வெயிலில் வெயில்னால ஒருத்தருமே வரல.
என்ன காரணம்? ஓ, வெயில்னாலனா மனிதன் 6 மணி ஆயிட்டா.
இப்போ தான் கொஞ்சம் ஆட்கள் நடமாட்டம் இருக்கு.
இதெல்லாம் என்ன ரகங்கள் அடிச்சு எந்த ஊர்ல வாங்குனீங்க தம்பி?
எல்லாமே நாடு தான், குட்டி தான், எல்லாமே நாடு.
நாடு தானா? இதெல்லாம் குடும்பம் மாதிரி இருக்க வித்தியாசமா எல்லாம் நாடு தானே?
இல்லை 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 எல்லாம் நாடு தான்.
பக்கத்துல போனா அடிக்குமோ? இல்ல கொஞ்சம் பார்த்தா நிக்கணும்னு.
கொஞ்சம் ஆமாம் எல்லாமே 2 பல்லு.
எல்லாம் வயசுலாம் எப்படி எதுக்கலாம்?
இதுக்கெல்லாம் பல்லு போடலை, அவனுக்கு பல்லு போடலை.
என்னென்ன பேர் வச்சிருக்கீங்க ஒண்ணுக்கும்?
இல்லை நாங்கள் முஸ்லீம் பேர் தான் வச்சிருக்கோம்.
அப்படியா? வருஷம் வருஷம் இதே மாதிரி வளர்த்து வைப்பீங்களோ?
ஆமாம் இந்த வருஷம் தான் கொஞ்சம் 12 குட்டி வளர்த்தோம். 3 குட்டி போயிடுச்சு.
இதெல்லாம் எந்த ஊர்ல வாங்கின குட்டிகள்?
இது எல்லாம் லோக்கல்ல தான். தென்காசி, மதுரை.
ஓஹோ, வாங்க மச்சில எப்படி வாங்குனீங்க? விலைகள்லாம் எப்படி இருந்து?
ஜாஸ்தியாக தான் வாங்கினோம்.
நல்ல வர்க்கங்களா?
ஜாஸ்தியாக தான் வாங்கினோம். ஆமாம் நல்லா இருக்கும்.
பார்க்க கலரு
இல்லை எல்லாமே கைத்தீவனம், மேய்ச்சல் கிடையாது, எல்லாம் கைத்தீவனம்.
அப்படியா? ஓ, அப்போ செலவு ரொம்ப பண்ணிருக்கீங்க.
ஏகப்பட்ட செலவு.
ஓ, அதுதான் பிரச்சனை.
அதுதான் இப்போ இதாக இருக்கு.
மேய்ச்சல் விட்டுதான் கொஞ்சம் செலவு குறைஞ்சிருக்கும்.
செலவு குறைஞ்சிருக்கோம். கையை பிடிக்கக்கூடாதுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பந்தயத்துக்கு தான் இறக்கிருக்கீங்களா இல்லையா? முட்டுக்கா அதெல்லாம் இல்லை.
இல்லை ஒன்றும் இருக்கல, இறக்கலை.
எப்போ வந்தீங்க? காலையில வந்துட்டீங்களோ?
காலைல வந்துடும்.
அசதியில உறங்குதோ?
ஆமாம்.
என்ன பேர் வச்சிருக்கீங்க? ஏதாவது பேர் இருந்தா சொல்லுங்க. இவனுக்கு என்ன பேர் வச்சியா?
தயான், தயான், அசார்.
தயான். அசாரா? என் பேர் அசார்னா.
ஆ அசார் என்ன பாருங்க.
அசார்னா எப்படி பாப்பானா? ரைட்டா? பாப்பானா.
அமீர்.
அமீர், ஆரிஃப், ரயான், ஓகே, பிலால்.
ஆமாம். ஆரிஃப், அது ரயான், இவன் பிலால்.
பிலால் தான் வெளியே கட்டி போட்டேன்னு பாக்கையா?
எல்லாம் என் பேர்.
ஓய் ஓய், பார்க்க அழகுண்ணா.
இல்லை இல்லை அழகு. இப்போ தான் இவனுக்கு கொம்பு உருவி இருக்கு.
அப்படியா? ஏன்
அதனால கொம்பு வளரல. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். இப்போ தான் கொம்பு உருவிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக எல்லாமே பஞ்சல் நாடு.
இது நாட்டுக்குட்டி தானே? கஞ்சவல கஞ்சவல நாடு தானே? நம்ம நாடு எப்படி இருக்குன்னு?
ஆமாம்
நாட்டுக்குட்டி வளர்த்தாலும் லாபம் தான். கொம்பு எத்தனை டைம் உருவுனீங்க?
ஒரு ட்ரிப்பு உருவி இருக்கு. மற்ற எல்லாமே ரெண்டு டைப் இருக்கு.
ஒரு டைம். ஓ, இது ஒரு டைம் தான் உருவுனீங்க.
ஒரு
இது எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறினா
கறி 30க்கு மேலே வரும். கண்டிப்பாக வரும்.
அண்ணாச்சி பார்க்க சின்னதா இருக்க, தூக்க முடியாதோ?
இல்லை வெயிட்டை தூக்கி பாருங்க, வெயிட் இருக்கும், வெயிட் இருக்கும்.
கைத்தீவனம் கொடுத்தனால வெயிட் இருக்கும்னா 27னா கடைசியா கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரியான கிடா.
சரியான கடை இது.
ஆமா, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க இது?
கறிக்கடைக்கு தான்.
கறி கடைக்கா?
ஆமா ஆமா, என்ன செய்ய, கறிக்கடை இப்படி கடை அறுத்தா தான் ஆள் வரும்.
நல்ல பக்ரீத் கிடால. எந்த ஊருக்கு?
வடகரைக்கு. ஆமா, தென்காசி.
தென்காசி வடகரையா?
ஆமா, தென்காசி. 18,000க்கு வாங்கியிருக்கியா?
உண்மையில 10,000 தான்.
10,000 தருவாங்களா அண்ணாச்சி? அவரை சும்மா சொல்லாரு.
கொடுத்தது அவருக்கு யாரு?
அவர்
மதிப்பு 15 ரூபா மதிப்பு வேணா கண்டிப்பா.
ஆமா, முன்ன பின்ன இருக்கு.
2 ரூபா முன்ன பின்ன இருக்கலாம்.
கொரோனாக்கு தான் வாங்கியிருக்கு.
வயசு பல்லுலாம்?
பல்லு 4 பல்லு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி வைப்பு 12ல இருக்கும்.
அண்ணாச்சி 15 கிலோ 20 எல்லாம்
அவ்வளவுதான் தெரியுது அண்ணாச்சி. ஏமாத்தி விட்டாரு. என்ன செய்ய?
ஓ, கொஞ்சம் வாடலா இருக்கும்.
கிடா கொஞ்சம் வாடலா இருக்கு. கிடா தேத்தன அண்ணாச்சி.
எனக்கு
இன்னும் 1.5 மாசம் கிடக்கலாம்.
பக்ரீத்துக்கு வித்துடலாமா?
பக்ரீக்கு வித்துடலாம். 20 ரூபாய்க்கு வித்துடலாம்.
வித்துடலாம். எப்படி இருக்கு இன்னைக்கு பெரிய கிடாய்கள் பக்ரீத் கிடா நிலவரம்?
நிலவரம் சரியான விலை.
அப்படியா?
வாங்க முடியல.
வாங்க முடியலையா? விலை ரொம்பயா?
கிடா வந்து 7 இடாய் தான் வாங்கியிருக்கு.
அப்படியா?
ஒரு 20 இடம் வாங்கலாம்னு நினைச்சு வந்து 7 இடம் தான் வாங்கியிருக்கு.
உங்க ஊர் ஆட்கள் நிறைய வருவாங்களா? போன டைம் வரலையா?
ஆமா, அந்த டைப் வரல.
இனிமே வருவாங்களோ?
அவ்வளவுதான், இனிமே வருவாங்க. இன்னும் ஒரு 10 நாள் கிடக்கும்போது ஆள் வரும், கிடாய் கொஞ்சம் மெலிவா இருக்கு, அதனாலதான் அப்படி வாங்கியிருக்கு.
வந்துருவாங்கண்ணா.
ஆமா, 15ல இருக்கும் கிடாய்.
இருக்கும்ண்ணா.
ஆமா, 15ல இருக்கும், தாராளமா இருக்கும்.
இனி பக்ரீத் வித்துடலாமா? இதா ஏத்திருவீங்க தீவனம்
பக்ரீத் வித்துடலாம். தேத்திரும். 1-1.5 மாசத்துல தேடுறோம், எப்படினாலும் தேடுறோம்.
கப்புன்னு கொடுத்து தீவனம் கொடுத்து ஏத்திருங்க, தெளிஞ்சிரும்ண்ணா.
ஆமா, கையற வைக்கும் போது தெளிஞ்சிரும் கிடாய், தெளிஞ்சிரும். கொம்புல ஓட்டையை போட்டு வித்துற வேண்டியதுதான்.
நல்ல கிடாவா தான் இருக்குண்ணே.
நல்ல கிடாய், நல்ல ஆட்டுப்புறத்து கிடாய் தான்.
ஓகே, மேட்சிலே கலந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
மேய்ச்சலே கிடந்திருக்கு கிடாய். இன்னும் கெட்டில ஓடல. கெட்டில ஓட்டாதான் விற்கலாம்.
எட்டுல போட்டு கை தீவனம் கொடுத்தா எத்தனை கிடா கிடக்காங்க பக்ரீத் கிடா உங்ககிட்ட?
கைத்தேன தேத்தியை விற்கும். பக்ரீத்துக்கு ஒரு 25 இடம் கிடக்கு நம்மகிட்ட. ஆமா, வாங்கிட்டே இருக்காங்க.
அப்படியா?
வாரம் வாரம் சந்தைக்கு வரதான் செய்தோம்.
கறி கடை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
கறிக்கடை வச்சிருக்கோம்.
கடை பேர் என்ன அண்ணாச்சி?
கடப்புற யூசுப் மட்டன் ஸ்டால்.
எவ்வளவு அண்ணாச்சி ஒரு கிலோ கறியில உங்க ஊர்ல?
800 ரூபா என்னாச்சு.
800 ரூபா.
ஆமா, கிடா கறி தான். செம்மறி வெள்ளாடு எல்லாம் உண்டு.
ரெண்டுமே உண்டு. ரெண்டு பொடி குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்? 2 மாசம் குட்டி. வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருக்குமா? கோவில்பட்டி. 15,000 சொல்லி 10 ரூபா 5,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. பரவாயில்லையா? திறமைதான். குட்டி ரொம்ப பொடிசுனா பால் எதுவும் கொடுக்கணுமா அண்ணாச்சி?
பால் குடிக்கும். பால் குடி குட்டி தான்.
ஒரு மாசத்துக்கு பால் கொடுக்கணும்.
ஆமா, கொடுத்தா தான் அது குட்டி ஆகும்.
கொடுத்தாதான் குட்டி நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப இதாயிடும்.
பொடி குட்டி எப்படி சொல்லுதாங்க இன்னைக்கு இந்த விலை நிலவரம்?
விலையெல்லாம் கடுமையா இருக்கு. 15,000 சொல்லுவாங்க. விலையெல்லாம் கடுமையா இருக்கு.
ஆனா நீங்க குறைச்சி வாங்கிட்டீங்களா திறமையா?
அல்ல, நமக்கு வேண்டிய ஆளுங்க போய் கொடுத்துருக்காப்புல.
ஓ அப்படி.
ஆமா, அவங்களுக்கு ஆடு குட்டியில நாங்க பச்சிடுவோம். ஆமா ஆமா, ரெண்டு கிடா.
ரெண்டுமே கிடா குட்டி தான். எவ்வளவு நாள் வளர்த்து என்ன பிளான்?
இது எவ்வளவு நாள் வளர்க்குறோம்?
ஒரு வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
ஒரு வருஷம்னா? ஒரு வருஷம் வளர்த்து.
ஆட்டு வியாபாரி நாளைக்கு நம்ம ஆடு வாங்க முடியாது.
ஓ, அது ஒரு பிரச்சனை இருக்கா? பக்ரீத் ஏன் ஆகாதுங்க அண்ணாச்சி?
அதெல்லாம் பக்ரீத்துக்குள்ள ஆகாது.
ஏன்
பொடி வெட்டாரு வாங்க மாட்டாங்க. கொம்பு பெருசா இருந்தா தான் வாங்குவாங்க.
இல்ல இந்த பக்ரீத்துக்கு அடுத்த பக்ரீத்துக்கு அடுத்து ஆகும், வளர்த்தாகும்.
அடுத்த பக்ரீத்துக்கு ஆகும்.
அதானே
அண்ணே, நாங்க அருப்புக்கோட்டை பக்கத்துல குண்டுகுளம் கிராமத்துல இருந்து வர்றோம். இல்ல, பொட்டுக்குட்டி வளர்க்கறதுக்கு ரொம்ப நாளா ஆசை, அதனால வந்து வாங்கிட்டு போலாம்னு வந்தோம்னே. இது வந்து ஒரு 2.5 மாச குட்டினே.
சொன்ன விலை எவ்வளவு பஸ்ல?
16,000 ரூபா சொன்னாங்க.
ஜோடி
ஜோடி 16,000 ரூபா சொன்னாங்க. நாங்க 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு குட்டி 6,000 ரூபா.
6,000 ரூபா.
இது புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வளர்த்திருக்கீங்களா?
இல்ல, இதுதான் வந்து முத முத இப்ப புதுசா வளர்க்குறோம். நாங்க நாட்டாடு வச்சிருக்கோம். பொட்டுக்குட்டி வாங்கணும் வளர்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை, அதனாலதான் வளர்க்குறோம்.
ஆசைப்பட்டுல வாங்குறீங்க.
ஆமாம்.
எதுல போட்டு கொண்டு போவீங்க?
டாடா ஏஸ் எங்க ஊர் வண்டி வந்திருக்கோம். அது நம்ம லோக்கல் வரைக்கும் கொண்டு போயிட்டு அங்கிட்டு போய் நடந்து கூட கொண்டு போயிடலாம்னு.
ஒரு குட்டிக்கு எவ்வளோன்னு கேட்பாங்க? இது
100 ரூபா கேட்பாங்கண்ணே.
அவ்வளவுதான்.
ஆமா, ஒரு குட்டிக்கு 100 ரூபா, ரெண்டு குட்டிக்கு 200 ரூபா.
அருப்புக்கோட்டையில கொடுத்துருவாங்கண்ணே.
ஆமாங்கண்ணே. அதாவது நாட்டாட்டு குட்டியை வந்து அவ்வளவா எந்திரிக்காது. இந்த பொட்டாட்டு குட்டியை வந்து வளர்ப்புறக்கு எந்திரிக்கும், முட்டுக்கடைக்காக. ஏன்னா அதாவது வளர்க்குறதுக்கு வந்து பிரியமா வளர்க்குறதுக்கான ஒரு ஆசை பொருள்னு இது. அவ்வளோதான். அந்த ஆசை பொருளுக்காகத்தே கூட 1000 ரூபா இருந்தாலும் பரவாயில்லட்டே வாங்குறது.
வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆமாம்.
இப்போ மதிப்பு இது ஒரு குட்டி 5000 ரூபா தான் மதிப்பு.
மதிப்பு 6000 ரூபான்றது வந்து அதிகபட்சம் தான். ஆசை பொருளுக்காக வாங்க.
நிறைய குட்டிகள் வந்திருக்கா பொட்டு குட்டி?
ஆனா நிறைய வகையான குட்டி வந்திருக்கு. குட்டி இன்னைக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் கடுப்பாகத்தானே இருக்கு.
அதிகம் தான்.
அதிகம் தான்.
மாவட்டம் எத்தனை வாங்கியிருக்கீங்க? 1 5 குட்டியா?
விலை 11 ரூபா சொன்னாங்க.
ஜோடி 11 ரூபா சொன்னாங்க.
ஆமா, 9 ரூபாய்ன்னு முடிச்சிருக்கு.
9000 ரூபா. எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
இது நல்லா பார்த்தா 1.5 மாசம் குட்டி தான் இருக்கும்.
1.5 மாசம் குட்டி.
1.5 மாசம் குட்டி தான்.
அவ்வளவுதான். அப்ப பால் எதுவும் கொடுக்க வேண்டி இருக்குமா?
பால் கொடுக்க வேண்டியதில்லை. செம்பரி குட்டி பையன்ட்டு 15 நாள்ல ஆட்டுல பத்தலாம்.
ஒன்னும் பிரச்சனை இருக்காதுண்ணா.
அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆட்டுல பத்தலாம். வளர்ப்புக்காரங்களுக்கு ஆகும். 1.5 மாசம் குட்டி வளர்ப்புக்காரங்களுக்கு ஆகும்.
இது ரெண்டும் வேற கலரா இருக்கு, இது ரெண்டும் வேற கலரா இருக்கா?
ஆமா, இது ரெண்டும் வந்து பொட்டு குட்டி, அது ரெண்டும் வந்து நாட்டுக்குட்டி.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
குருவார் வெட்டிக்கு.
திருவாரூட்டி. இதெல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமா ஆமா, எல்லாம் எங்களுக்கு தான், எங்களுக்கு தான்.
அண்ணாச்சி இது வாங்கிட்டு போறீங்களா வித்துட்டு போறீங்களா?
ஆடு விற்காம தான் போகுது.
விற்காம போகுது.
ஆமாம்,
நல்ல ஆடா இருக்கா?
விலை இல்லை, நல்லா தான் இருக்கு.
நீள உயரெல்லாம் ஜம்முன்னு இருக்கா? எவ்வளவு சொன்னீங்க ரெண்டு சேர்த்து?
ரெண்டும் 20 ரூபா சொன்னேன்.
10,000 10,000 20,000.
ஆமாம்,
வயசுலாம் எப்படி? வளர்ப்புக்கு ஆகுமா?
வயசு வளர்ப்புக்காகாது, கறிக்கு மட்டும்.
வளர்ப்புக்கு ஆகாது. கறிக்கு மட்டும் தான் ஆகுமோ? ஓ, என்ன காரணம் வளர்ப்புக்கு ஆகாதுன்னு சொல்றீங்க?
பல்லு இல்லை,
பல்லு இல்லைன்னு வளர்க்க முடியாதா? குட்டிய
வளர்க்கலாம். ஒரு வருஷம் 2 வருஷம் தான் ஆடு. ஆமாம், குட்டி நல்லா வளர்க்கும், நல்லா ஆடு.
ஆனா குட்டியெல்லாம் நல்லா வளர்த்துச்சா? நல்லா வளர்ச்சி, நல்ல ஆடுகள் தான். இப்ப வெயில் காலத்துல கழிக்கீங்களா? என்ன காரணம்?
அவ்வளோதான். ஆடு பூரா பல்லு இல்லாட்ட ஆடு கழிச்சு ஆகணும்.
பல்லு இல்லாத ஆடுகளை கழிக்க தான் செய்யணும்.
ஆமாம்,
எப்படி இருக்கும் கறி கடைக்கு போனா டேஸ்ட் எப்படி இருக்குது?
கறி நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். எத்தனை கிலோ கறி இருக்கும் அப்போ?
கறியா இது 15 15 30 கிலோ வரும்.
30 கிலோ கறி விழும். ஓகே, 30 கிலோ கறி விழும். எவ்வளவு சொல்றீங்க? 20,000 சொல்றீங்க.
20,000 சொன்னேன்.
17 18 நாள் கடைசியில கொடுத்துடலாம்.
கொடுத்துடலான்னு பார்த்தா கேள்வி இல்லை.
நீ கேட்கலன்னா நீ எப்படி இருக்க? என்ன வியாபாரம் நினைச்சி? பக்ரீத் வியாபாரமா, கிடா குட்டியா, பொட்டை குட்டியா?
இன்னைக்கு எல்லா வியாபாரம் சுமாராக தான் இருக்கு.
என்ன காரணம்? மழை வர மாதிரி இருக்கு அதனாலயா?
ஆமாம், அவ்வளோ வரல.
விவசாயிகள் அவ்வளவு வரல. நீராவி புதுப்பட்டினா எத்தனை ஆடு வளர்க்கீங்க? ஒரு நிமிஷம்.
ஆடு ஒரு 200 ஆடு.
200 ஆடு வளர்க்கீங்க. வருங்கால இளைஞர்கள் ஆடு வளர்ப்பு தொழில் செய்யலாமா, செய்யக்கூடாதா, முடியுமா?
தொழில் செய்யலாம், தொழில் செய்யலாம்.
செய்யலாம். முடியுமா? இந்த வெயில்ல லாந்துவாங்களா?
அது வெயிலில் லாந்தலாம், லாந்தினா தான் சாப்பிட முடியும்.
இல்லாட்டா முடியாது.
ஆமாம்,
வீட்டுல போட்டு இந்த ஆடுகளை வளர்க்க முடியாது. வருங்க
வீட்டில் போட்டு வளர்க்கலான்னா கிடா குட்டி தான் போட்டு வளர்க்கணும். இப்போ ஆடு இப்படி ஆட்டுக்கு தீவனம் 200 ஆடுக்கும் வருது கட்டுப்படி தீவனம் போட முடியாது.
முடியாது, தீவனம் போட்டு முடியாது. குட்டி குட்டி எல்லாம் மெலிஞ்சிரும்.
ஆமாம்,
சரி, 200 ஆடு வளர்க்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்குமா?
1 லட்ச ரூபா கிடைக்கும்.
கிடைக்கும், உண்மையிலே கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஓகே, அதான் உண்மை.
ஆமா.
ஆனா அந்த 200 ஆடுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க?
200 ஆட்டுக்கு ரொம்ப கஷ்டம் தான். இப்போ 20 வருஷமா ஆடு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
20 வருஷம் வளர்த்து 200 ஆடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஒரு நாள் ரெண்டு நாள்ல வரல. தொடங்குனது எத்தனை ஆடுல தொடங்குனீங்க?
தொடங்குனது ஒரு 60 ஆடு.
60 ஆடு.
ஆமா.
60 ஆட்டுக்கு ரூபாய் லோனுக்குன்னு போட்டீங்களா இல்ல பேங்க்ல ஏதாவது கிடைச்சா இல்ல ஏதாவது செய்றீங்களா?
இல்ல, செயினின்னு அடை வச்சு தான்.
அதை வச்சுதான் எடுத்தீங்க.
ஆமா.
வீடு கிட்ட எல்லாம் கட்டிட்டீங்களா?
வீடு கட்டி.
வீடெல்லாம் கட்டியாச்சு. எத்தனை பிள்ளைகள்?
5 பையங்க.
5 வீடு கட்டிட்டீங்களா?
கட்டியாச்சு.
சூப்பர், பரவாயில்ல. அப்ப ஆடு வளர்த்தும் நல்லா நிம்மதியா இருக்கலாம்.
நல்ல நிம்மதியா இருக்காது.
ஏன்னா இதை வெளிநாட்டுல எல்லாம் பாப்பாங்க, அதான் கேட்கேன்.
நல்லா ஆடு வளர்க்கலாம்.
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 100 200 ஆடு எத்தனை பேர் மேய்ப்பீங்க?
2 பேர்.
2 பேர் வேணும், ஒரு ஆள் கஷ்டம்.
ஒரு ஆள் மேய்க்கணும்.
தூக்குறது இருக்கிறதெல்லாம் எல்லாம் கிளீன் பண்றதெல்லாம்
அது எல்லாமே காட்டுல கடை பிஞ்சில போடுவோம்.
ஓ, ஒரு இடமா மாத்தி மாத்தி போடுவீங்க.
எங்க பிஞ்சிலே போடுவோம்.
ஓ சரி, தோட்டம் இருக்கு.
ஆமா.
ஆடு வளர்த்து தான் தோட்டம் வாங்குனீங்க?
ஆமா ஆமா.
அது உண்மைதான்.
அது உண்மை.
அப்ப ஆடு வளர்ப்பு நல்ல தொழில் தான்.
ஆடு வளர்ப்பு சரியான தொழில்.
உங்க பிள்ளைகள் பேர மாதிரிலாம் செய்தாங்களா? இப்ப செய்யலையா?
வேற மாதிரி எல்லாம் வர மாட்டாங்க, பையங்க தான்.
பையங்க செய்தாங்கன்னா கிடா ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது கிடாவா ஆடா?
இது ஆடு.
ஆடு கிடா மாதிரி இருக்கு.
ஆமா.
ஓகே.
இருக்க இருக்க வளர்ப்பு இருக்குல்ல.
கப்புன்னு இருக்குறா.
ஆமா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? எதுக்கா வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கா?
ஆமா, ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்கா? கோயிலுக்குன்னா ஆடு வாங்கிட்டு போறீங்க?
இல்ல இல்ல, இது வளர்க்கறதுக்கு.
இது வளர்க்கறதுக்கு.
ஆமா.
இது கோயிலுக்கு.
ஆமா.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
இது 17 சொன்னாங்க, 15 ரூபாய்க்கு வாங்கி.
கிடா 15,000.
ஆமா.
இது ஆடு.
ஆமா.
ஆடுதான் கிடா மாதிரி இருக்கு.
ஆமா. இருக்க இருக்க வளர்ப்பு ஏறி
கப்புன்னு இருக்குன்னா சென்னை ஆடா?
செனதான்.
சென்னை ஆடுதான்.
ஆமா.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
இது 20 ரூபா சொன்னாங்க, 15 ரூபான்னு சொல்லி வாங்கியாச்சு. ரேட்டு நல்லா சௌரியமா கிடைச்சிச்சு, வாங்கி.
சௌரியமா அடிச்சிருக்கா, பரவாயில்லையா?
ஆமா.
உண்மையில 15 தானா?
15 தான் உண்மையிலே. வயசு தெரியாது.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
30 என்ன வச்சிருக்கோம்.